தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை.
தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். உம்மை தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த பதினோரு மாதங்களும் எங்களை கண்ணும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்த வந்த உம்முடைய அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த டிசம்பர் மாதம் என்றால் கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி தான் உலகம் முழுவதும் அறிவிக்கப்படுகிறது. இந்த டிசம்பர் மாதத்திலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தானே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் தந்து செல்வ செழிப்பும் தந்து வாழ வைக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற கர்த்தாவே, நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் என்பதை இந்த ஜனங்கள் காணும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் கொடுத்த கிருபை ஆண்டவரே, எனக்காக Grace T V gift from God என்ற யூடியூப் சேனலை தந்தீர், நன்றி. எனக்கு பாடல் எழுதி பாடி வெளியிடவும் கர்த்தர் உதவி செய்திருக்கிற நன்றி ஆண்டவரே. இந்த Grace T V gift from God YouTube சேனலை நீங்கள் அனைவரும் அதில் உள்ள பாடல்களை கேட்டு மகிழும்படியாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த பூமியிலே சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை, தேவனுடைய நாமத்தை சத்தியத்தை சொல்லி சித்தத்தை செய்கிற வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் வழியாக நன்றி சொல்லி மன தாழ்மையோடு எங்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.